பாஜகவை எதிர்த்து நேரடியாக மோத முடியாத Rahul Gandhi வயநாட்டுக்கு வந்து இந்தியா கூட்டணியில் இருப்பவரை எதிர்த்து போட்டியிடுவது என்ன மாதிரியான அறம் என கேரள முதல்வர் Pinarayi Vijayan வினா எழுப்பியுள்ளார்.
நீங்க இங்க எப்படியோ அதை விட நாங்க எங்க ஊர்ல தெரியலன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
என்பது போலத்தான் காங்கிரசுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் உள்ள உறவு. அதாவது இந்தியா கூட்டணியில் மேற்கு வங்கத்தில் மம்தாவுக்கு congress எப்படி எதிரியோ அப்படித்தான் கேரள கம்யூனிஸ்டுகளுக்கும் congress எதிரி. உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி மக்களவை தொகுதி 1967 முதல் காங்கிரசின் கோட்டையாக இருந்தது என சொல்வதை விட காந்தி குடும்பத்தின் சொத்தாக இருந்தது என்றால் அது மிகையில்லை. அப்படிப்பட்ட அமேதியை 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்மிருதி இராணியிடம் இழந்தார் Rahul Gandhi. ஆனால் வயநாடு, அமேதி என இரண்டு தொகுதிகளில் ஒரே நேரத்தில் ராகுல் போட்டியிட்டதால் கேரள மக்கள் அவரை காப்பாற்றினர். இருந்தும் இன்று வரை ஸ்மிருதி இராணியை எதிர்த்து போட்டியிட ராகுல் காந்திக்கு தெம்பு இல்லை. அதனால் இந்தியா கூட்டணியில் உறுப்பு வகிக்கும் கம்யூனிஸ்டுகளை எதிர்த்து மீண்டும் வயநாட்டில் போட்டியிடுகிறார் Rahul Gandhi. எனவேதான் பாஜகவை நேரடியாக எதிர்க்க முடியாத Rahul Gandhi வயநாட்டுக்கு வந்து இந்தியா கூட்டணி வேட்பாளரை எதிர்த்து போட்டியிடுவது என்ன மாதிரியான அறம் என கேரள முதல்வர் Pinarayi Vijayan வினா எழுப்பியுள்ளார். டெல்லி மதுபான கொள்கையில் ஊழல் என முதன் முதலில் காவல்துறையில் குற்றச்சாட்டு பதிவு செய்ததே congress கட்சிதான் எனவும் அதை அமலாக்கத்துறை பயன்படுத்தி மணீஷ் சிசோடியாவை சிறைபிடித்த போது கெஜ்ரிவாலை ஏன் சிறைபிடிக்கவில்லை என congress கட்சி வினா எழுப்பியதாகவும் Pinarayi Vijayan சுட்டிக்காட்டியுள்ளார். கெஜ்ரிவாலின் சிறைப்பிடிப்பு காங்கிரசுக்கு மிகப்பெரிய பாடம் என கூறியுள்ள Pinarayi Vijayan, இனி மிகப்பெரிய முடிவுகளை எடுக்கும்போது நாட்டின் நலன் கருதி congress அதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் என கடிந்துரைத்துள்ளார். கேரளத்தில் ஆளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான இடதுசாரி மக்களாட்சி கூட்டணியும் congress தலைமையிலான ஒருங்கிணைந்த மக்களாட்சி கூட்டணியும் எதிரெதிராக போட்டியிடுகின்றன. வயநாடு தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் டி ராஜாவின் மனைவி அன்னி ராஜா போட்டியிடுவது குறிப்பிடத்தக்கது.